லெவன் டேஸாக ஒரே ஃபீவர்ப்பா, அதனால ப்ராப்பராக வீடியோ போட முடியல. இன்ஷால்லா இதுக்கப்புறம் ப்ராப்பராக வீடியோ போடலாம். கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இன்ஷால்லா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடச்சிரும். பேஜ் நம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்துட்டோம். இருபத்தி நாலு கொஞ்சம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவாக போட்டிருப்பேன், அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் குரில். இப்போது நம்ம நெடில் பார்க்க போகிறோம். நெடிலுக்கான ரூல் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், லாஸ்ட் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இன்ஷால்லா போய் பாருங்கள். பா வாவ் பேஷ் பூ. பேஷ் வந்து வாவ் வந்தால், பேஷ் வந்து வாவ் வந்தால் ஜபரோ ஜீரோ வந்தால் இழுக்கக்கூடாது. பேஷ் வந்து வாவ் வந்தால் கண்டிப்பாக இழுக்கணும். பூக்கும் பூக்கும் ஒரு அலிஃப்க்கு நிகராக நம்ம வந்து வித்தியாசம் காட்டணும். பா பேஷ் பூ, பா வா பேஷ் பூ, அந்த மாதிரி. தாவா பேஷ் தூ, சாவா பேஷ் சூ, ஜீம் வாவ் பேஷ் ஜூ, ஹா வாவ் பேஷ் who, who, ஹா வாவ் பேஷ் who, தால் வாவ் பேஷ் தூ, வால் வாவ் பேஷ் ஜூ, ரா வாவ் பேஷ் ரூ. ராக்கு பேஷ் இருக்குது, அதனால அதை வந்து கொஞ்சம் தடிம்னா ரூ அந்த மாதிரி வந்து சொல்லணும். ரூ. பாயா ஜே பி. ஜேர் வந்து யா வந்தால் இழுக்கணும், ஜபரோ பேஷோ வந்தால் இழுக்கக்கூடாது. வாவுக்கு முன்னாடி பேஷ் வந்திருக்கணும், யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கணும். இந்த ரெண்டு குறியீடுகளையும் வந்து மறக்காதீங்க. மறந்தீங்கன்னா இழுத்து ஓதுறதுல கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். யாக்கு முன்னாடி ஜேர் தான், ஜேர் தான் கம்பல்சரி. ஜபரோ பேஷோ வந்தால் இழுக்கக்கூடாது. தாயா ஜே தீ, சாயா ஜே சி, சா ஜே சி, சாயா ஜே சி. ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டினா போதும். நீட்டி ஓதணுன்றதுக்காக சி அப்படின்னு நீட்டி ஓத தேவையில்ல, சி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் காட்டினா போதும். ஜீம் யா ஜே ஜி, ஹாயா ஜே he, he காற்று மட்டும். ஹாயா ஜே he ஹுர்ஃபே முஸ்தாலியா இல்லையா, ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஹி. தாலியா ஜே தி, வாலியா ஜே தி. வால் மெலிதான எழுத்து இல்லையா, அதனால் வந்து நீட்டி ஓதணும். குறியீடுகளை மறக்காதீங்க. அலிஃப் வந்து எம்டியாக வந்து ஜபர் வரும், வாவ் வந்து அதுக்கு முன்னாடி பேஷ் வரும், யாக்கு முன்னாடி ஜேர் வரும். அலிஃப்க்கு ஜபர், யாக்கு ஜேர், வாவுக்கு பேஷ். இது வந்து மத்தாக்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மத்து கிடையாதுப்பா, மத்தாக்கள். இது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதான் வந்து லாஸ்ட் ஷார்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இன்ஷால்லா போய் பாருங்க சேனலில். பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்புகள் இருக்குது.